ஆண் ஆதிக்கம் மிகுந்த இந்த அரசியல் களத்தில் புகுந்து கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு முப்பது ஆண்டுகளாக அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை கட்டி காப்பாற்றி வளர்த்தெடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு என நான்கு முறை முதலமைச்சராக ஆட்சி கட்டிலே அமர்ந்து பல்வேறு அளப்பரிய சாதனைகளை செய்தவர்தான் மரியாதைக்குரிய அம்மா செல்வி ஜெ jayalalitha அவர்கள். அவருடைய ஆட்சி காலம் என்பது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி காலத்தின் நீட்சியாகவே இருந்தது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை, தன்னிறைவு திட்டம், மக்கள் நலத் திட்டங்களை கொண்டு வந்தார். ஒரு விளக்கு மின் திட்டம், சிறு குறு விவசாயிகளுக்கு இலவச மின்சார திட்டம், இருபத்தி ரெண்டாயிரம் ரேஷன் கடைகள் என்று மக்களை சார்ந்து மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகத்தான் பல திட்டங்களை கொண்டு வந்தார். அதனுடைய நீட்சியாக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்திய புரட்சித் தலைவி மரியாதைக்குரிய ஜெ jayalalitha அவர்களுடைய பிறந்த நாள் கார் உள்ளளவும் இந்த பார் உள்ளளவும் மக்கள் சமுதாயம் உள்ளளவும் அவருடைய புகழ் என்றும் நின்று நிலைத்திருக்கும்.
அதாவது தமிழக அரசியலில் வந்து சில தலைவர்களை வந்து மறக்கவும் முடியாது, சில தலைவர்களை தவிர்க்கவும் முடியாது. ஸோ அந்த வரிசையில் வந்து jayalalitha அவர்களும் ஒருவராக இருக்கிறார். அவங்க வாழ்க்கையில் வந்து பலவிதமான ஏற்ற இறக்கங்கள், சோதனைகள், சாதனைகள் எல்லாமே கலந்துருந்ததை நம்ம பார்க்குறோம். நம்ம அது எல்லாத்தையுமே அவங்க தாண்டி வந்ததுக்கு முக்கியமான காரணம் வந்து அவங்கக்கிட்ட இருந்த ஆளுமையும் அந்த தன்னம்பிக்கையும் தான் முக்கியமான காரணமாக நினைக்கிறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு தேர்தலில் வந்து அந்த படுதோல்விக்கு பிறகு நீங்கள் பவுன்ஸ் ஆகி எழுந்து நிற்கிறது இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி ஒன்றில் மீண்டும் ஆட்சிக்கு வருதுன்றது, அது நிச்சயமாக ஒரு ஒரு மன தைரியம் உள்ள, ஒரு ஆளுமை உள்ள, ஒரு அரசியல் ரீதியாக ஒரு யுக்திகளை வகுக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு தான் அது சாத்தியமாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து ஆட்சியை முடித்த பிறகு மீண்டும் மறுபடியும் ஆட்சிக்கு வருதுன்றது தமிழ் அரசியலில் ரொம்ப வருடங்களுக்கு அப்புறம் நடக்கிற ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி பேக் டு பேக் ஆட்சிக்கு வருதுன்றது jayalalitha அவர்கள் நிகழ்த்தி காட்டிய ஒரு அரசியல் ரீதியாக நிகழ்த்தி காட்டிய ஒரு சாதனைன்னு நான் நினைக்கிறேன். அதனால் தமிழ்நாட்டு வரலாற்றில் விமர்சனங்கள், அதை தாண்டி சாதனையை படைத்த தலைவர், அதை தாண்டி ஒரு ஆளுமை பெற்ற தலைவர் என்று எல்லா விதமான ஒரு கலவையோடு இருந்த ஒரு மறக்க முடியாத தமிழ்நாட்டு வரலாற்றில் ஒரு அழுத்தமான ஒரு தடம் பதித்து விட்டு சென்றுவிட்ட ஒரு தலைவர் jayalalitha.
ஒரு மகத்தான அரசியல் ஆளுமைதான் puratchi thalaivi amma செல்வி jayalalitha அவர்கள். அதிமுகவில் புரட்சித் தலைவர் காலத்திலும் சரி, அவருக்கு பின்னாலும் சரி, செல்வி jayalalitha அவர்களுடைய பங்கு என்பது மகத்தானதாக இருந்தது. AIADMK என்கிற மாபெரும் இயக்கத்தை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தை விட மிக வலிமையான ஒரு இயக்கமாக மாற்றியவர் புரட்சித் தலைவி செல்வி jayalalitha அவர்கள். அவருடைய ஒவ்வொரு பதவிக்காலத்தும் தமிழ்நாட்டிலே முத்திரை பதிக்கக்கூடிய மக்களுக்கு மறக்க முடியாத திட்டங்களை அவர் தந்திருக்கிறார். இரண்டாயிரத்தி ஒன்று பதவிக்காலத்தில்தான் தமிழ்நாட்டு மக்களின் நெஞ்சங்களில் ஆழமாக பதியக்கூடிய அம்மா உணவகங்கள் என்கிற ஒரு அட்சய பாத்திர திட்டத்தை அவர் கொண்டு வந்தார். அந்த திட்டத்தை எந்த ஆட்சி வந்தாலும் தமிழ்நாட்டில் ரத்து செய்ய முடியாது என்கிற நிலையை அவர் தோற்றுவித்தார். ஏழைகள் வாழ் இரக்கம் காட்டக்கூடிய தனித்துவமான தலைவராக இருந்தார். கட்சியை தன் முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தார். இராணுவ கட்டுப்பாடு என்பது அவருடைய காலத்தில் தான் இருந்தது. அவருடைய செயல்பாடுகள், சேவைகள் மூலம் மக்கள் நினைவில் என்றைக்கும் அவர் நிறைந்திருப்பார் என்று நான் பார்க்கிறேன்.
முன்னாள் முதலமைச்சர் மறைந்த செல்வி ஜெ jayalalithaa வின் பிறந்த நாள் இன்று. அவர் ஓர் வித்தியாசமான ஆளுமை மிக்க தலைவராக திகழ்ந்தார். அவரை பொறுத்தவரையில் தோல்விகள் கண்டவுடன் மற்றவர்கள் எதிர்பார்த்தார்கள் இவர் அரசியலை விட்டு ஒதுங்கி விடுவார் என்று. இல்லை, மாறாக வீறு கொண்டு எழுந்து பல வெற்றிகளை தொடர்ந்து குவித்தவர் அவர். செல்வி ஜெ jayalalitha பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்தார். அவர் கொண்டு வந்த திட்டங்களிலே என் நெஞ்சை கவர்ந்தது தொட்டில் குழந்தை திட்டம். இதனால் தமிழகத்தில் ஃபீமேல் இன்ஃபான்டிசைடு எனப்படும் பெண் சிசுக்கொலை பெருமளவுக்கு கட்டுப்படுத்தப்பட்டது என்று புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. இவருடைய பணியிலே ஒரு உறுதியும் தெளிவும் தீர்க்கமான முடிவும் எடுக்கக்கூடியவர். இவருடைய ஆளுமை உன்னதமானது, வியப்புக்குரியது.